Welcome to Viji's Madurai Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கோதுமை மாவில் ஒரு அப்பம் பார்க்க போகிறோம். அதுக்கு இரநூறு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு ஐம்பது கிராம் வந்து ரவை சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் மாவு அளந்தமோ அதே கப்பில் வந்து வெல்லம் நான் சேர்த்துருக்கேன். நல்லா கொஞ்சம் பொடியை பொடிச்சுக்கிட்டேன். அதுக்கு அதே அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். வெல்லம் கரையட்டும், நம்ம சேர்த்துக்கிறலாம். அடுப்பில் வைக்க வேண்டியதில்லை, இது கரைஞ்சாலே போதும். இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு. அந்த தண்ணியை வந்து நான் இதில் இருத்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, பாதி சேர்த்துக்கோங்க, திருப்பவும் பாதி சேர்த்துக்கோங்க. ஜல்லடையில் இருத்துட்டே சேருங்க, ஏன்னா தூசி இதெல்லாம் இருக்கும். இப்போ வந்து நம்ம கையாலேயே நல்லா பிசைஞ்சு கலக்கிடலாம். மாவை கையாலேயே நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு மூணு ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அந்த தோலை எடுத்துகிட்டு அந்த விதையை மட்டும்தான் சேர்க்குறேன். அதையும் சேர்த்து கலந்துக்கலாம். பாருங்கள் மாவு எப்படி இருக்குன்னு. நம்ம தேங்காய் துருவல் சேர்த்ததுனால இந்த தேங்காய் துருவல் தெரியுது. அப்படியே கீழே வச்சுட்டு நம்ம எண்ணெயை காய வச்சுருவோம் அப்பம் பொரிக்கிறதுக்கு. எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்குறேன். ஒரே ஒரு துண்டு புளியை வந்து நார் கொட்டை எதுவுமே இல்லாமல் உருட்டிட்டு உள்ளே போட்டுக்கிறோம். அது நல்லா பொரிஞ்சு மேலே வர்ற வரைக்கும் இருந்துட்டோம்னா நமக்கு எந்த எண்ணெயாக இருந்தாலுமே காரல் வாடை இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். நான் கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நமக்கு அந்த புளித்துண்டு வந்து மேலே வந்துருச்சு, நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு நமக்கு எண்ணெய். நம்ம அப்பம் ஊற்றிக்கிறலாம். அடுப்பை நான் வந்து பெரிய தீயில வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் நம்ம குறைச்சிக்கிறலாம். ஏன்னா அப்பம் வந்து அப்போ தான் வந்து உள்ளேயும் நல்லா வேகணும். அதனால் வந்து நீங்கள் வந்து அடுப்பை வந்து கம்மியாக பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி ஊற்றிக்கோங்க. அதுவாக மேலே வரட்டும், கரண்டியை போடாதீங்க. அதுவாக பாருங்கள் மேலே வர ஆரம்பிக்குது. கொஞ்சம் நேரம் மேலே வரட்டும், கீழே நல்லா வேகட்டும், நம்ம திருப்பி போடுவோம். இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு, நம்ம எடுத்துக்கிறலாம். உள்ளே இருக்க மாவு வேகணும், அதனால தான் நான் வந்து அடுப்பை குறைக்க சொன்னேன். நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. நான் இதை எடுத்துக்கிறேன். சின்ன பீஸாக இருந்தாலும் அதையும் எடுத்துருங்க, இல்லைன்னா அடுத்த இதில் ஊற்றுறப்ப வந்து அதோடு சேர்ந்து ஒட்டிக்கிட்டு வந்து கருகிக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம ஊற்றிக்கலாம். எல்லா அப்பமும் சுட்டு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா உள்ளேயும் நல்லா வெந்திருக்கு, மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. நம்ம ரவை போட்டது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதில் ஒட்டியிருக்கு பாருங்கள். ரொம்ப ஊறலை. நான் நல்லா பிசைஞ்சுக்கிட்டதுனால நான் வந்து நம்ம சோடா மாவோ இல்லை பேக்கிங் சோடா எதுவுமே போடலை. நான் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தால் இதை செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. நான் செஞ்சது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.